Power Hands Plantation நிறுவனத்தில் முதலீடு செய்யும் பணத்தினை எதற்காக பயன்படுத்துகிறது? Power Hands Plantation நிறுவனம் முதலீட்டாளர்களின் பணத்தை முக்கியமாக பசுமை தொழில்துறைகளின் வளர்ச்சிக்கு, நிலையான விவசாய திட்டங்களை மேம்படுத்த மற்றும் வெனிலா போன்ற உயர்தர பொருட்களின் சாகுபடிக்கு பயன்படுத்துகிறது. முதலீட்டு நிதி பயன்படுத்தும் முக்கிய துறைகள்: வெனிலா சாகுபடி, உயர்தர வெனிலா விளைச்சலை உறுதி செய்ய தாவரங்கள் வளர்த்தல், பராமரிப்பு மற்றும் சாகுபடி செலவுகள். பசுமை தொழில்நுட்பங்கள், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு முன்னெடுப்புகளுக்காக கரிம முறைமைக்கான தொழில்நுட்பங்களை ஏற்படுத்துதல். வெளியுறவு மேம்பாடு, வெனிலா உற்பத்தியை சர்வதேச சந்தைக்கு கொண்டு செல்ல ஏற்றுமதி நடவடிக்கைகள். விவசாய மேம்பாடு, விவசாயிகளுக்கு பயிற்சிகள், உழவர்களுக்கு பொருட்களை வழங்குதல். முதலீட்டாளர்களுக்கு கிடைக்கும் லாபம், முதலீட்டாளர்களுக்கு நிச்சயமான வருமானம் மற்றும் நிலையான லாப வீதம் வழங்கப்படும். உயர்தர வருமானம், வெனிலாவின் சர்வதேச சந்தை மதிப்பு அதிகமாதலால் முதலீட்டாளர்களுக்கு குறுகிய காலத்திலேயே நல்ல வருமானம் கிடைக்கும். சுற்றுச்சூழல் பங்களிப்பு, பசுமை திட்டங்களில் பங்கு பற்றுவதன் மூலம் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கான பங்கீடு செய்யும் சந்தோஷம். Power Hands Plantation நிறுவனத்துக்கு கிடைக்கும் லாபம்: சந்தை மதிப்பு உயர்வு, வெனிலா போன்ற மகாரக பொருட்களின் உயர்ந்த சந்தை விலை காரணமாக நிறுவனத்தின் வருமானம் அதிகரிக்கிறது. சமூக நம்பிக்கை, பசுமை தொழில்நுட்பங்களில் முன்னிலை வகிப்பதால் நிறுவனத்தின் நம்பகத்தன்மையும் சமூக ஆதரவும் அதிகரிக்கிறது. நிறுவன வளர்ச்சி, முதலீட்டு நிதியை பயன்படுத்தி மேலும் பல பசுமை தொழில்நுட்ப திட்டங்களை உருவாக்கும் வாய்ப்பு கிடைக்கிறது. மொத்தத்தில் Power Hands Plantation நிறுவனம் தனது முதலீட்டு திட்டங்களின் மூலம் முதலீட்டாளர்களுக்கும் நிறுவனத்திற்கும் வெற்றிகரமான வளர்ச்சி மற்றும் லாபத்தை உறுதி செய்கிறது.